வணக்கம் அண்ட் welcome to Sanjayum Naanum Vlog channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நான் ஒரு நான்வெஜ் ரெசிபியோடு தான் வந்திருக்கேன். ப்ரான் தொக்கு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த தொக்கு பண்ணுறதுக்கு குறைஞ்ச மசாலாக்கள் தான் நம்ம சேர்க்க போகிறோம். ஆனால் டக்குன்னு செஞ்சிடலாம். இது வந்து வெள்ளை சாதத்தோட, சாம்பார் ரச சாதத்தோட, சப்பாத்தியோடலாம் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க இந்த எறா தொக்கு எப்படி செய்கிறது, அதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்றதை நம்ம செய்யும்போது பார்க்கலாம்.
இறால் தொக்கு பண்ணிக்கலாங்க. இறால் தொக்கு பண்ணுறதுக்காக ஒரு கடாய் வச்சுருக்கேன். நம்ம இன்றைக்கி தேங்காய் எண்ணெயில் பண்ணலாம். தேங்காய் எண்ணெயில் பண்ணும்போது ப்ரான் ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த வாசனை தேங்காய் எண்ணெயில் ஃப்ரை ஆகி ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். எண்ணெய் காஞ்சது சோம்பு சேர்த்துக்கலாம். இந்த தேங்காய் எண்ணெய்க்கும் சோம்புக்கும் இறா ஃப்ரை ஆகி நீங்கள் சாப்பிடும்போது உங்களுக்கு அந்த ஸ்மெல்லு நல்லா வித்தியாசம் தெரியும். கூடவே ஃப்ரெஷ் கருவேப்பிலை இப்போவே சேர்த்துடலாம். சோம்பு கருவேப்பிலை நல்லா பொரியணும் எண்ணெயில். அப்போ தான் அதோடய வாசனை நமக்கு முழுசாக கிடைக்கும். பெரிய சைஸ் வெங்காயம் 2 சேர்த்துருக்கேன். இந்த தொக்குக்கு வந்து வெங்காயம் கொஞ்சம் அதிகமாக போடணும், அப்போ நல்லாயிருக்கும். உப்பு சேர்த்துடலாம். சால்ட்டு சேர்க்குறேன். அப்போ வந்து வெங்காயம் சீக்கிரமாக வதங்கிடும். வெங்காயம் வந்து நல்லா ப்ரௌன் கலரில் செவக்கணும். அதுக்காக நம்ம கொஞ்சம் நேரம் மூடி வைக்கலாம். அப்போ நல்லா ஓரளவு செவந்துடும். நல்லா இந்த மாதிரி ப்ரௌன் கலர் ஆகணுங்க. இந்த மாதிரி செவக்க வச்சு பாருங்களேன், அந்த இறா எவ்வளோ நல்லா வாசனையாக இருக்கும்னு. இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். மீடியம் சைஸ் தக்காளி 2 நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுறணும். தக்காளியெல்லாம் இந்த மாதிரி நல்லா உடச்சி விட்டுடுங்க. திரும்பவும் கொஞ்சம் நேரம் மூடி வச்சுட்டு அதுக்கப்புறமா திறந்து பார்க்கலாம். மூடி வச்சுருந்தோம், இருந்தாலும் நான் இடையில எடுத்து 2 முறை கலந்து விட்டேன். இந்த ப்ரான் தொக்குக்கு வந்து மசாலா ரொம்ப குறைவான மசாலா தான் சேர்க்க போகிறோம். மிளகாத்தூள் மட்டும்தான் சேர்க்க போகிறோம். 3 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி கூட்டவோ குறைச்சிக்கவோ செய்துக்கோங்க. ஒரு ஒரு மிளகாத்தூள் ஒரு ஒரு மாதிரி இருக்கும் காரம், அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க.
கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம், அதோட பச்சை வாசனை போகிறதுக்காக. அதிகமாக வேண்டாம், ரொம்ப குறைவாக சேர்த்தா போதும். வெங்காயம் வேறு தண்ணி விட்டுடும். இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக கொத்தமல்லி தூவிட்டு திரும்ப கொஞ்சம் நேரம் மூடி வைக்கலாம். கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் திறந்து பார்க்குறேன் பாருங்கள். இதோட பச்சை வாசனைலாம் போயிடுச்சு. தொக்கு நல்லா கலராக வந்திருக்கு. எறா தோலெல்லாம் எடுத்துகிட்டு கழுவி வச்சுருக்கேன். இதோட அளவு பார்த்திங்கன்னா 500 கிராம். நல்லா கலந்து விட்டுடலாம். உங்களுக்கு அதிகமாக மசாலா வேணும்னா இன்னும் கூட நீங்கள் வெங்காயம் தக்காளி எல்லாம் சேர்த்துக்கலாம். எறா சேர்த்ததுக்கப்புறம் நம்ம அதிக நேரம் ஃப்ரை பண்ணக்கூடாது. அப்படி பண்ணோம்னா எறா வந்து ஹார்ட் ஆகிடும். அதுக்காக தான் நான் மிளகாத்தூளோட பச்சை வாசனைலாம் போனதுக்கப்புறமா எறா சேர்த்துருக்கேன். இப்போ வந்து இதுவே கொஞ்சம் நேரம் நல்லா தண்ணி விடும். அதனால் நம்ம சும்மா மட்டும் மூடி வச்சோம்னா போதும். மூடி வச்சாலும் இடையிடையே எடுத்து கலந்து விடுங்க. நல்லா செவந்து வரணும், அவ்வளோதான். திறந்து பார்க்கலாம். நான் ஒரு 2 முறை எடுத்து கலந்து விட்டுட்டு இருந்தேன். இதெல்லாம் செய்யும்போது நம்ம ஸ்டவ்வோட ஃப்ளேமை மீடியம்லேயே வச்சுருக்கலாம். அப்போ தான் நல்ல ஒரு மிதமான சூட்டில் உங்களுக்கு நல்லா வெந்து வரும். இது கொஞ்சம் பெரிய சைஸ் ப்ரானுன்றதுனால அதில் காரம் ஒரு மாதிரி கலராக இருக்குது வரைக்கும். கொஞ்சமாக பெப்பர் பவுடர் சேர்த்துக்கலாம். இன்னும் கொஞ்சமாக சேர்க்குறேன். இந்த ஸ்டேஜில் நீங்கள் சால்ட்டு தேவைன்னா செக் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். எனக்குமே கொஞ்சம் தேவைப்படுது, கொஞ்சமாக சேர்க்குறேன். கலந்து விட்டுடலாம். ஒரு நிமிஷம் வச்சு இந்த மாதிரி கலந்து கலந்து விட்டோம்னா ப்ரான் தொக்கு நல்லா ரெடி ஆகிடும். அதுக்கப்புறமா நம்ம கொத்தமல்லி தூவி கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். கொஞ்சம் நேரம் கலந்து விட்டுட்டு இருக்கலாம். எறாவோட கலர் பாருங்கள், ரொம்ப நல்லா வந்திருக்கு. இப்போ கொஞ்சமாக நல்லா ஃப்ரெஷ் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சம் கொத்தமல்லியும் சேர்த்துட்டு கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கலந்து விட்டுடலாம். நீங்கள் ஒரு முறை எறா வாங்கினீங்கன்னா இந்த எறா தொக்கு செய்து பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த தேங்காய் எண்ணெயோட வாசனையோடையும் சோம்பு கருவேப்பிலை ஸ்மெல்லோட ரொம்ப சூப்பராக இருக்கும். செய்து பாருங்கள். நம்ம வெறும் வெள்ளை சாதத்தில் போட்டு சாப்பிட்றதா இருந்தாலும் சரி, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த ஒரு சைட் டிஷ் இருந்தால் போதுங்க, நம்ம சப்பாத்தி இல்லை ரசம் சாதம் சாம்பார் சாதத்தோடலாம் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். செய்து பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை நீங்கள் பார்க்குறீங்கன்னா Sanjayum Naanum Vlogs சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கிட்டிங்கன்னா நான் நெக்ஸ்ட் நியூ வீடியோ போஸ்ட் பண்ணது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். வீடியோ பிடிச்சதுன்னா ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோடு நம்ம மீட் பண்ணுவோம். Thanks for Watching.